மும்பைக்கும் துபாய்க்கும் இடையில அதிவேகமான ரயில் பாதை அமைக்கக்கூடிய விஷயத்தை இந்தியாவும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் நாடுகளும் கலந்து ஆலோசிச்சிருக்கிறாங்க. இதனுடைய ஆய்வு பணிகள்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனுடைய சாத்தியக்கூறுகளுடைய விரிவான விளக்க உரைய அளிக்கணும்னு சொல்லிட்டு யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய பிரதிநிதிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. மணிக்கு 1000 கிலோமீட்டர் வேகத்துல செல்லக்கூடிய இந்த ரயில் மும்பையிலிருந்து துபாய்க்கு 2 மணி நேரத்திலேயே சென்றடைஞ்சிடணும் சொல்லப்படுது. இந்த ரயிலுடைய சேவை நம்மளுடைய முக்கியத்துவம் எப்படி இருக்கும், இதனுடைய முக்கியத்துவம் நம்மளுக்கு அவசியம் தானா, கடல் வழியாக போகக்கூடிய அவசியம் நம்மளுக்கு முக்கியம் தானா, ஒரு 2 மணி நேரத்திலேயே இந்த பயணம் போக அடைகிறது நம்மளுக்கு பயன்பெறுமா, அண்ட் இந்த ரயிலுடைய கட்டணம் எவ்வளவாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.